என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் இன்று உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற விஷயத்தை நீ சற்று செவிகொடுத்து கேட்க வேண்டும் என் குழந்தையே. ஏனென்றால் இன்று உன் வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தை அப்பன் உன்னிடத்தில் உடனடியாக சொல்லிவிட வந்திருக்கின்றேன். நீ கவனிக்காத நேரத்தில், நீ யோசிக்காத தருணத்தில் உன் மீது இவர்கள் நான் சொல்கின்ற இந்த ஒரு விஷயத்தை போட்டுவிட்டு சென்று விட்டார்கள். என் குழந்தையே, இது இன்றோ நேற்றோ அவர்கள் போட்ட திட்டம் அல்ல. பல நாட்களாகவே இவர்களுக்குள் இருக்கின்ற மிக பெரிய ஒரு திட்டம். இதை உன் மீது போட வேண்டும் என்றும் உன்னுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக மாற்ற வேண்டும் என்றும் இவர்கள் போட்ட திட்டம். அந்த திட்டத்தை இன்று அவர்கள் நிறைவேற்றி இருக்கிறார்கள். ஏனென்றால் இன்று நீ அதிகமாக அவர்களோடு பேசி இருக்கின்றாய். பலமுறை அவர்களை நீ தவிர்த்தும் பலமுறை அவர்களோடு நீ பேசாமல் இருந்தும் இன்று அந்த வாய்ப்பு உனக்கு கிடைத்ததும் அவர்கள் அதனை பயன்படுத்தி கொண்டார்கள். உன்னோடு நீண்ட நேரம் பேசியதற்கு பலன் உன் மீது அவர்கள் இதை போட்டதுதான். உடனடியாக கருப்பன் சொல்வதை என்னவென்று கேட்டு நான் சொல்வது போல அதை உன் மேலிருந்து நீ மெதுவாக எடுத்து விட வேண்டும் என் குழந்தையே. இல்லை என்றால் அது என்னவென்றும் அதன் சுயரூபம் என்னவென்றும் இன்றே உனக்கு தெரிய தொடங்கிவிடும். மீண்டும் மீண்டும் வாழ்க்கையில் நாம் சந்திக்கின்ற பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் என்னவென்று நீ யோசிக்கத்தானே செய்கின்றாய். எவ்வளவு பெரிய இன்னல்களை எல்லாம் நீ தாங்கி வருகிறாய் என்று சிந்திக்கத்தானே செய்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் உன் அப்பன் கருப்பன் உன்னோடு பயணிக்கின்ற தருணமும் என்னை மீறி ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கிறது என்றால் அதற்கு காரணம் அவர்களுக்கு நீ கொடுக்கின்ற அந்த இடம். நீ கொடுக்கின்ற இடத்தை அவர்கள் தவறாக பயன்படுத்துகிறார்கள். உன்னுடைய வாழ்க்கையை அழிப்பதற்கும் உனக்கு மிகப்பெரிய சூழ்ச்சிகளை செய்வதற்குமாக அவர்கள் பயன்படுத்தி கொள்கிறார்கள். இந்த நிலையிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ மீட்டெடுக்க வேண்டும். இந்த சூழ்நிலை இப்படியே தொடரக்கூடாது. மேலும் பல கஷ்டங்களை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கையில் இருந்து நீ நிச்சயமாக உனக்கான சந்தோஷத்தை மீட்டெடுக்க வேண்டும். காலம் முழுமைக்கும் இப்படியே தான் இருக்க வேண்டுமா? வாழ்க்கையில் எப்பொழுதும் யார் நமக்கு என்ன செய்வார்கள் என்று பயந்துதான் வாழ வேண்டுமா என்று நீ நினைக்கலாம். ஆனால் உண்மை என்ன தெரியுமா?
எதையுமே கண்டு நீ பயப்பட வேண்டாம். எதையுமே நினைத்து நீ யோசிக்க வேண்டாம். ஏனென்றால் எல்லா பிரச்சனைகளுமே தீர்க்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள் தான். எல்லா விஷயங்களுமே இந்த வாழ்க்கையில் நம்மால் தீர்க்கப்படக்கூடிய ஒரு விஷயங்கள் தான் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொன்றும் எப்பொழுதும் உனக்கு கஷ்டத்தை கொடுக்க நினைத்தாலும் அதை நீ ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் உன்னுடைய கஷ்டமாக மாறும். இல்லை என்று நீ விட்டு அதனை தூக்கி எறிந்து விட்டாயானால் அது ஒருபோதும் உனக்கானதாகாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இது நாள் வரையிலும் நீ அனுபவித்தது எல்லாம் என்னவென்று நான் அறிவேன். இது நாள் வரையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த இன்னல்கள் எல்லாம் என்னவென்று நான் அறிவேன். இனிமேலும் நீ இது போன்ற சூழ்நிலைகளுக்குள் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் உன்னை மீட்டு கொண்டு வர பல வழிகளை நான் கையாண்டு கொண்டிருக்கின்றேன். உன்னை இந்த சூழ்நிலையிலிருந்து மீட்டெடுக்க நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கின்றேன். தடுமாறி செல்லாமல் வாழ்க்கையில் யாரால் இந்த நிலைகளை எல்லாம் கடந்து வர முடிகின்றதோ அவர்கள் மட்டுமே தைரியமானவர்களாக இருக்க முடியும் அல்லவா? என் குழந்தையே, உன்னோடு இந்த சூழ்நிலைகளை எல்லாம் என்னவென்று நான் தெரிந்து கொண்டு உனக்கு வேண்டிய உண்மைகளை எல்லாம் நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ளும் பொழுது உனக்கான நம்பிக்கையை நீ எப்பொழுதும் நிறைவாக பெற்றுக்கொள்ள தயாராகிவிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, எதுவானது ஏதுவானது என்று சொல்லி நீ கலங்காது. உனக்கு வேண்டிய விஷயங்களின் மீது நீ முழுமையான கவனத்தை செலுத்த தொடங்க வேண்டும். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதையெல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் கருப்பன் நான் உனக்கு சொல்லித் தருகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையுமே நீ சற்று கவனமாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் அல்லவா? உனக்கு வேண்டிய உண்மைகளை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் அல்லவா? நடந்து முடிந்ததையெல்லாம் எண்ணி கலங்காதே. நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு உன்னை நீ தயார்படுத்து. உன்னை சுற்றிலும் உன் அப்பன் நான் இருக்கும் பொழுது உனக்கு வேண்டியதையெல்லாம் நான் நிச்சயமாக நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு வேண்டிய எல்லா விஷயங்களும் நிச்சயமாக உன்னை தொடரும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பேற்பட்ட பிரச்சனைகளிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டிய இன்னல்களும் சோதனைகளும் வந்துவிடுமோ என்று நினைத்து நீ கலங்காது. உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றி இந்த கருப்பன் வந்துவிட்ட பிறகு இனிமேல் யார் உன் மீது எதை போட்டாலும் அதை நான் எடுத்து விடுவேன். ஆனால் உனக்கு தெரிய வேண்டுமல்லவா அவர்கள் எதை செய்தார்கள் எப்படி செய்தார்கள் என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா?
எல்லோரும் இப்பொழுது எல்லாம் மனநிலை அளவில் மற்றவர்களுக்கு கெடுதல் செய்வதையே தன்னுடைய வேலையாக வைத்திருக்கிறார்கள். தன்னுடைய வேலை என்னவோ அதையே மற்றவர்களுக்கு செய்ய நினைக்கிறார்கள். மற்றவர்களின் இன்பத்தில் தானும் சந்தோஷம் காண வேண்டும் என்று நினைப்பதை விட மற்றவர்களின் கண்ணீரில் சந்தோஷத்தை காண துடிக்கின்றார்கள். உனக்கு ஒரு நல்லது நடக்கிறது என்றால் அதை நீ சொல்லும் பொழுது அதை எண்ணி அவர்கள் சந்தோஷப்பட நினைக்கவில்லை, மாறாக வேதனைப்படத்தான் அதிகமாக நினைக்கிறார்கள். மாறாக அதிகமாக காயங்களை அனுபவிக்கத்தான் அவர்கள் சந்தோஷமாக எண்ண நினைக்கிறார்கள். என் குழந்தையை, கருப்பன் இன்று யாரை பற்றி சொல்கிறேன் என்று உனக்கு புரிகிறதா? உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்ற ஒருவர், உன்னோடு ஒவ்வொரு விஷயங்களையும் பேசுகின்ற ஒருவர் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற சில விஷயங்களை உனக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்று நினைக்கிறார். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற சில உண்மைகளை தெளிவுபடுத்த வேண்டும் என்று நினைக்கின்றார். என்ன தெரியுமா கருப்பன், நான் சொல்வது போலத்தான் உன்னுடைய நெருங்கிய நட்பு ஒன்று சில நாட்களுக்கு முன்பாக உன்னிடத்தில் சொல்லிய ஒரு விஷயம்தான் இது. அந்த நட்பு உன்னிடத்தில் என்ன சொன்னது தெரியுமா? நீ பேசிக்கொண்டிருக்கின்ற இவர்கள் மிகுதியான பொறாமை எண்ணங்கள் கொண்டவர்கள். அடுத்தவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்கிறார்கள், அதனால் அவர்களுக்கு நல்லது நடக்கப் போகிறது என்பதனை இவர்கள் தெரிந்து கொண்டால் ஒருபோதும் அதனை விட்டுவிட மாட்டார்கள். எப்பொழுதும் மிகப்பெரிய துன்பத்தை தான் இவர்கள் அடுத்தவர்களுக்கு கொடுக்க நினைப்பார்கள். உன்னிடத்தில் பேசி உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, நீ என்ன செய்கிறாய் என்பதனை பற்றிய விஷயங்களை எல்லாம் சரியாக தெரிந்து கொண்டு அதன் பிறகுதான் அவர்கள் இந்த விஷயத்தை உன் மீது போடுவார்கள். அது என்ன தெரியுமா? அதுதான் கண் திருஷ்டி. நீ சந்தோஷமாக இருக்கிறாய் என்றால் அவர்களுக்கு வயிற்றெரிச்சல் வருகிறது என்றால் அதற்கு என்ன காரணம் தெரியுமா? அவர்கள் குடும்பத்தில் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கிறது. ஆனால் உன் வீட்டில் பிரச்சனைகள் இல்லை என்று நீ சொல்லும் பொழுது, உன் வீட்டில் எல்லாம் சரியாக நடக்கிறது என்று நீ சொல்லும் பொழுது அதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? அதை அவர்களால் ஒத்துக்கொள்ளத்தான் முடியுமா? நமக்கெல்லாம் இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கின்ற நேரத்தில் இவர்கள் மட்டும் எப்படி இத்தனை சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று சொல்லி அவர்கள் உன் மீது ஏக்கம் கொண்டதுதான் அத்தனைக்கும் காரணம். நீ இனிமேலாவது புரிந்து கொள்கிறாயா? உன்னை யாரோடு சேரக்கூடாது, யாரிடத்தில் எல்லா விஷயங்களையும் சொல்லக்கூடாது என்று உன் நட்பு சொன்னது என்று நீ யோசித்து பார்த்தாயா? உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை நடத்துகின்ற இந்த விஷயங்களை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற உண்மைகளை நீ எப்பொழுதும் சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். வேண்டும் என்றேதான் உனக்கு இந்த வாழ்க்கையில் சோதனைகள் வருகிறது. என் பிள்ளையே, உன் மீது இவர்கள் வீசிய கண் திருஷ்டி உன்னை பாடாய்படுத்தி எடுக்கும்.
சட்டென்று ஒரு சறுக்கல் விழும். நீ எடுத்து வைத்த அடியில் சட்டென்று ஒரு சறுக்கல் விழும். அப்பொழுது நீ யோசிப்பாய், நாம் இந்த விஷயத்தை இவர்களிடத்தில் சொன்ன பிறகுதானே இதுவெல்லாம் நடக்கின்றது, இதை நாம் செய்யாமல் இருந்திருக்க வேண்டுமோ என்று நீ அப்பொழுது யோசிப்பாய் அல்லவா? என் குழந்தையே, அப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாம் உனக்கு புரியும் என்றால் தான் எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்பதனை முதலில் புரிந்து கொள். நீ சொல்லும் பொழுதே, நீ செய்யும் பொழுதே இவர்கள் உன்னை பார்த்து ஏக்கம் கொண்டதை நீயே கண்கூடாக பார்த்தாய். சொல்லி முடித்த பிறகு யோசித்து என்ன பலன்? சொல்வதற்கு முன்பாக அல்லவா நீ சிந்தித்திருக்க வேண்டும். சரி, முடிந்தது முடிந்து விட்டது. சொல்லியதையும் சொல்லிவிட்டாய், நடந்ததும் நடந்து விட்டது. அடுத்தது என்னவென்று என் பிள்ளை நீ யோசிக்க வேண்டும் அல்லவா? அடுத்தது உனக்கு வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்று நீ சிந்திக்க வேண்டும் அல்லவா? சரியான நேரம் இது. இப்பொழுதே இதனை செய்துவிடு. உன்னுடைய கண் திருஷ்டிகள் எல்லாம் உன்னை விட்டு விலக வேண்டும் என்றால் ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பை எடுத்து உன்னுடைய தலையை சுற்றிவிட்டு உன்னுடைய வீட்டில் தண்ணீர் செல்கின்ற இடத்தில் இதனை போட்டுவிடு. குறிப்பாக பாத்திரம் கழுவும் இடம், கை கழுவும் இடத்தில் இந்த கல் உப்பை போட்டுவிட்டு இரவு உறங்கச் செல். அதில் உனக்கு திருப்தி கிடைக்கவில்லையா? அடுத்ததாக கொஞ்சம் மிளகாய் வத்தலை உன் உள்ளங்கையில் வைத்து கொண்டு தலையை சுற்றி நீ அடுப்பில் எரிகின்ற நெருப்பில் போட்டுவிடு. அது வெடிப்பது போல உன்னை ஆட்டி படைத்த இந்த கண் திருஷ்டிகளும் உன்னை விட்டு விலகி ஓடும். என் பிள்ளையே, கடுகை தலையைச் சுற்றி தெருவில் வீசிவிடலாம். அதுவும் ஒரு விதமான கண் திருஷ்டியை போக்கக்கூடிய விஷயம். இதுவெல்லாம் உனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? அதனால் இது போன்று அடிக்கடி செய்து கண் திருஷ்டியை நீ எடுத்துவிட வேண்டும். இதையெல்லாம் செய்ய மறந்தாலும் என் குழந்தையே, கற்பூரத்தை உன் உடலெல்லாம் சுற்றி உன் தலையை சுற்றி உன் வீட்டின் வெளிப்புற வாசலில் வைத்து எரித்துவிட்டு உறங்கச் செல். எதற்காக நான் சொல்கிறேன் என்று உனக்கு இப்பொழுது புரியாமல் இருக்கலாம். நாளை நீ இதனால் ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கும் பொழுது உனக்கு புரியும். எப்பேற்பட்ட பொல்லாத மனிதர்களினுடைய கண் திருஷ்டியை பெற்றிருக்கிறாய் என்பது அப்பொழுதுதான் உனக்கு புரியும். இதையெல்லாம் நிச்சயமாக என் பிள்ளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு எப்பொழுதும் இந்த கருப்பன் நான் இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ளும் பொழுது இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி வந்து உனக்கு கொடுக்கின்ற எல்லாமும் உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். யாரோடும் பேசி பழகுகிறோம் என்பதற்காக எதையும் செய்து கொண்டிருக்காதே. யாரோடு பழகுகிறோம், அவர்கள் நமக்கு இந்த வாழ்க்கையில் என்ன கொடுக்கிறார்கள் என்பதனை எல்லாம் சற்று தெரிந்து புரிந்து நாம் நடந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத சிக்கல்களுக்குள் சிக்கி தவிக்க ஒருபோதும் நினைக்காதே. உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக மேலும் மேலும் உனக்கு மிகப்பெரிய கஷ்டங்களை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இனி என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் நினைத்து கலங்காமல் உனக்காக உன் அப்பன் நான் வருகின்ற இந்த நேரங்களில் உன்னுடைய வாழ்க்கையும் உனக்கான மிகப்பெரிய மாற்றத்தை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எல்லா சூழ்நிலையிலும் உனக்கு வேண்டியபடி நீ விரும்பியபடி உனக்கான நல்ல விஷயங்களை நான் நடத்தி கொடுக்க முன் வருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். அப்பன் நான் இதுவரையிலும் சொன்னது எல்லாம் உனக்கு புரிந்ததோ புரியவில்லையோ? இனியாவது நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் சற்று என்னவென்று கவனித்து நீ தெரிந்து கொள். இனிமேலும் இந்த சூழ்நிலைகளை விட்டு விடாமல் இந்த கருப்பன் உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையில் ஆட்டுவிக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள முயற்சி செய். நிச்சயமாக நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்கட்டும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதையெல்லாம் சந்தோஷமாகவே கொடுக்கட்டும். கருப்பன் முன்னின்று உனக்கு நடத்தியது போல இந்த வாழ்க்கையும் உனக்கு ஒவ்வொரு அற்புதங்களையும் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்கின்ற இந்த நேரம் இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று நினைத்து கலங்காமல் உனக்கான நம்பிக்கையை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள முன் வந்து நில். நிச்சயமாக என்னாலும் உனக்கு இந்த அப்பன் துணையாக இருப்பேன். யாரிடத்திலும் பேச வேண்டும் என்பதற்காக எதையும் உளறி கொட்டி வைக்காதே. என் குழந்தையே, நீ ஒரு ரூபாய் சம்பாதிக்கிறாய் என்று தெரிந்தாலே எப்படி கெடுக்கலாம் என்று நினைக்கின்ற மனிதர்கள் நீ பத்து ரூபாய் சம்பாதித்தால் உன்னை விட்டு விடுவார்களா? இல்லை நூறு ரூபாய் சம்பாதித்தால் தான் உன்னை விட்டு விடுவார்களா? எப்படி அதை கெடுக்கலாம் என்று முன்னே வருவார்களே தவிர ஒருபோதும் உனக்கு எந்த நல்லதையும் இவர்கள் செய்துவிட மாட்டார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நிச்சயமாக என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய நம்பிக்கையையும் மிகப்பெரிய நன்மையையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரத்தை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய். நிச்சயமாக என் பிள்ளைக்கு நல்லதே நடக்கட்டும். நிச்சயமாக என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய நம்பிக்கையை உறுதியாகவே கொடுக்கட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எப்பொழுதும் உனக்கான வெற்றிகள் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.